Thaiveedu, April 2024. நீர்வழிப்படூஉம். எழுதியவர் பொ. கருணாகரமூர்த்தி. வாசிப்பவர் மா. சித்திவிநாயகம். நீர்வழிப்படுமில் தேவி பாரதி புதினத்தை ஒட்டி செல்லும் உத்தியிலும் வாசகரை ஈர்த்து கட்டி வைத்திருக்கும் சாதுரிய பொறிமுறையிலும் வெற்றியடைகின்றார். படைப்பில் கொங்கு பிரதேசத்துக்கே உரிய புடகாணி, இட்டேரி, ஒப்புட்டு, ஓரம்பறை என்று 7-8 வரையிலான சொற்கள் உள்ளனவாயினும் வாசிப்போட்டத்தில் அவை என்னவாக இருக்கும் என்று ஊகித்துவிட முடிகிறது. அல்லாவிடினும் பிரதியின் வாசிப்போட்டத்தில் தடையுண்டாகவில்லை. கைவிடப்பட்ட பழைய வீடொன்றில் ஒரு பாத்திரத்தின் இறப்போடும் அதையடுத்து அங்கே செய்ய வேண்டிய சடங்குகளுக்கான ஏற்பாடுகளின் சித்தரிப்போடும் புதினம் ஆரம்பிக்கிறது. ஆசிரியர் தன் சிந்தனையை முன்னிகழ்வு பிளாஷ்பேக்கை கால ஆவர்த்தனத்தோடு பதிவதன் மூலம் புதினத்தை விரிக்கின்றார். இறந்து போகும் அப்பாத்திரமான காருமாமாவையும் அவர் துணைவி ராசம்மாவுடனும் பல்லூர்களிலும் வாழும் அவர்களின் உறவுகளூடான ஊடாட்டங்களும் சடங்குகளான சுற்றி நிகழ்ந்த நிகழ்வுகளுமே இதில் முதன்மையான சித்தரிப்பு. அச்சித்தரிப்பில் கொங்கு நிலப்பரப்பின் நாவிதர்கள் எனப்படும் ஒரு சமுதாயத்தினதும் அவர்கள் வாழ்ந்துதிர்த்த வாழ்வும் சொல்லப்படுகிறது. ஆசிரியர் காட்டும் ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னதான கொங்கு நாட்டு சமூகத்தில் ஆண்டான்கள், பண்ணையக்காரர்கள், அடிமைகள், குடிமைகள் அனைவரும் உண்டு. ஆனாலும் எவருக்கும் எதையும் மாற்றியமைத்துவிட சிந்திப்பதோ எதிர்கிளர்ச்சி செய்வதோ இல்லை. ஒரு தேர்தல் காலத்தில் கம்யூனிஸ்டுகள் வந்து கூட்டம் போடுகிறார்கள். அவ்வேளை ஊருக்குள் இருவருக்கிடையே நிகழும் மோசமான கைகலப்பை கலைத்து விடுகிறார்கள். அவர்களது செயற்பாடு அவ்வளவுதான். தேவி பாரதி அரவக்குறிச்சி, ஆம்பரந்துறை, அவல்பூந்துறை, சுந்தராடி வலசு, நாயக்கன் வலசு, முத்தையன் வலசு, நாச்சி வலசு, நாச்சிப்பாளையம், கருங்கல்பாளையம், கள்ளிமந்தை, உடையாம்பாளையம், வெள்ளக்கோவில், அரைச்சலூர், லோகநாதபுரம், கஸ்பாப்பேட்டை என்று நாம் தெரிந்திராத பல ஊர்களை தன் வேகமான எழுத்து முறையினால் புதினத்தின் ஆரம்ப அத்தியாயங்களிலேயே நிறைத்து செல்கின்றார். அங்கே ஈரோடு, திருச்சி, திருமங்கலம், தாராபுரம் ஆகிய பரிச்சயமான ஊர்களைத் தவிர பிற ஊர்களை நமக்கு மனதில் வைத்துக் கொள்வதும் சற்றே சிரமம்தான். நல்வினையாக அவ்வூர்கள் அனைத்திலும் தவறாது ஒவ்வொரு அத்தைமாரோ பெரியம்மாக்களோ பெரியப்பாக்களோ அண்ணாக்களோ உறவுகள் இருப்பதால் தப்பித்தோம். எனினும் ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு பெரியம்மாக்கள் இருந்ததால் வாசிக்கையில் இவவென்று அவர்களை ஞாபகம் வைப்பதில் கொஞ்சம் சிரமம் இருந்தது நிஜம். நாவிதர்கள் எனப்படும் இக்குழுமத்தின் உறவுகள் கிளைகளாக பிரிந்து பரவி எல்லா ஊர்களிலும் வாழ்கின்றார்கள். கதை சொல்லியின் மாமனான காருமாமா எனும் நல்ல மனிதரதும் அவர் துணைவி ராசம்மாவினதும் அந்திம காலம் வரையிலான எளிய வாழ்க்கையும் அவர்களை சுற்றி நடைபெறும் சடங்குகள், சம்பிரதாயங்கள், உறவுகளுக்கு இடையேயான ஊடாட்டங்கள், குதூகலங்கள், அவ்வப்போது இடம்பெறும் சண்டைகள், கொண்டாட்டங்களை வாசகர் சலிப்பின்றி தொடரும்படியாக தேவி பாரதியின் தூரிகை புதினத்தின் அனைத்து பக்கங்களிலும் விளையாடி செல்கிறது. ஊரில் கூட்டமாகவிருந்த சிறு சமூகமாக வாழ்ந்த இக்குடியினர் வேலைவாய்ப்பு, திருமணம் போன்ற காரணங்களினாலே தாம் வாழ்ந்த வீடுகளை ஒவ்வொருவராக அப்படியே விட்டுவிட்டு புலம்பெயர்ந்து போகவும் அக்குறிச்சியே மனிதர்கள் வாழாத ஒரு பாழ் வெளியாக அமைந்து விடுவதும் பெரும் சோகம். கவுண்டர்களினதும் பண்ணையக்காரர்களினதும் கிடாய் வெட்டு நிகழ்ச்சிகளில் நாவிதர்களுக்கு கிடாய்களை அறுத்தல், உரித்தல் என விசேட குடிமை சேவகங்கள் இருப்பதையும் அவர்களுக்கு கூலியாக வெட்டப்படும் கிடாய்களின் தலைகளும் குடல்களும் கால்களுமே கொடுக்கப்படுகின்றன. ஆனாலும் அதையிட்டு சலிக்காமல் ஒரு கொண்டாட்ட மனோநிலையில் ராஜகாரியங்கள் போல செய்து முடிப்பதிலும் அச்சமூகத்தவரின் அப்பாவித்தனங்கள் சித்தரிக்கப்படுகின்றன. மேட்டுக்குடியினருக்கு கௌரவம் செய்வதிலிருந்து இளவு வீடுகளிலிருந்து திருமணம் போன்ற சுபகாரியங்களிலும் சாதகங்களை பொருத்தம் பார்க்க ஜோதிடர் வீடுகளுக்கு எடுத்து செல்வதிலிருந்து விருந்துகளுக்கு வேண்டிய தானியங்களை குற்றி புடைத்து தயார் பண்ணுதல், அணுக்கத்தில் தூரத்தில் உள்ள உறவினர்களுக்கு வெற்றிலை வைத்து பண்ணையக்காரர் சார்பில் அழைத்தல் முதலானவற்றையும் அவர்களே பார்க்க வேண்டியுள்ளது. கதை சொல்லிக்கு அந்த பிராந்தியம் பூராவும் உறவுகள் பரந்து வாழ்ந்திருந்தாலும் அவரை உரிமையோடு மாமா என்று அழைக்கும் மைத்துனிகள் ஈஸ்வரி, சாவித்திரி என்கிற இருவர் மட்டுமே இருப்பதும் அதிசயம்தான். கதை சொல்லியின் அம்மா தன் மைத்துனி ராசம்மா மாமிக்கு சிவாஜி சாவித்திரிக்கிடையேயான அண்ணன் தங்கை பாச உறவை புரிய வைப்பதற்காக அப்பாசமலர் காவியத்தை காட்ட தவியாய் தவிக்கின்றார். அம்முயற்சியில் அறச்சலூரில் அச்சித்திரம் ஓடுவதாக ஒரு நாள் அறிந்ததும் யாருக்கும் சொல்லாமல் அவளை கூட்டி போய் இரவு காட்சியை பார்த்துவிட்டு ஊர் திரும்ப பேருந்து இல்லாததால் ஓர் உறவினர் வீட்டில் இரவை கழித்துவிட்டு வந்தவர். மேற்படி தப்புக்காக கணவரிடம் அடியெல்லாம் வாங்குகிறார். ஆனால் பின்னர் கடைசி அத்தியாயம் ஒன்றில் காருமாமா திருமணமான புதிதில் இராசம்மாவை கூட்டி போய் பாசமலர் படத்தை பார்த்தார் என்றும் சொல்லப்படுகிறது. நாவலின் தலைப்போ எளிய வாசகரை விரட்டும் வகையில் உள்ளது. அதையும் இன்னும் எளிமையாக ரஞ்சகமாக வைத்திருக்கலாம். புதினத்தின் நிறைவில் தேவி பாரதி குடும்ப உறவுகளிடையே ஒரு தாய விளையாட்டு கச்சேரியை வைத்து அப்படிமத்தின் மூலம் அவர் சாவித்திரியை கட்டுகிறாரோ ஈஸ்வரியை கட்டுகிறாரா என்று ஒரு சஸ்பென்சுடன் முடித்திருந்ததும் மிகவும் ரசிக்கக்கூடியது. பிரதியில் வெகு சில தட்டல் வழுக்கல் இருந்தாலும் பாரிய வழுக்கல் இல்லாதது அதன் சிறப்புகளில் ஒன்று.
ஒரு குடும்பத்திடையே என்னதான் முரண்கள், அதகளங்கள், துரோகங்கள் இருந்தாலும் விட்டு கொடுத்தல், மன்னித்தல், தாளாண்மை இருப்பின் அன்பென்னும் கால பெரு நீரோட்டத்தில் அனைத்தும் மெல்ல மெல்ல கரைந்து சென்றுவிடும் என்பதை வாசகருக்கு உணர்த்தியிருக்கிறார் தேவி பாரதி. சிறப்பான பொறிமுறையுடனான கட்டுமானமும் மொழியழகும் கலைப்பெருமதியும் தனித்துவமும் உள்ள புதினம் நீர்வழிப்படூஉம். இவ்வாண்டின் இந்திய சாகித்ய அகாடமியின் விருதுக்கு முழுவதும் தகுதியுடையது அது. நன்றி.